அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவாக விமர்சனங்கள் வர்றது.
ஏன் யாரும் கேட்க மாட்றாங்க? ஒரு நடிகரை திட்டினா இன்னொரு நடி இன்னொரு ரசிகர் சந்தோஷப்படுறீங்க, இன்னொரு நடிகரை திட்டினா இன்னொரு நடிகருடைய ரசிகர்கள் சந்தோஷப்படுறீங்க. இதை முதல்ல ஒழிக்கணும். எந்த ரசிகராக இருந்தாலும் சரி, இந்த ரிவ்யூ பார்க்குறதே நிறுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கம்மியாயிடும். நீங்கள் பார்க்குறதால போட்டி போட்டு பார்க்குறதால தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. உங்களுடைய தலைவர் படத்தை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், தப்போ ரைட்டோ. சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி பில்டப் இல்லாமல் இருக்குன்னு. அவர் என்ன சொன்னார், மாஸ்டர் நான் அதுக்கு முன்னாடி படங்கள் கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி என்னோடய ஆடியன்ஸ் அது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் வேணாம், பில்டப்பே இல்லாமல் எனக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து கொடுங்க.
vidaamuyarchiயில் ஃபேன்ஸ் வந்து ஒரு சில விஷயங்களை டிசப்பாயிண்ட் ஆயிருப்பாங்கல்ல, Good Bad Ugly அதை எதிர்பார்க்கலாமா?
இல்லை அதான் போன ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன் நான், எல்லோரும் ஆக்ஸ் ஆல் சிவிக்ஸ் எடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இங்கே விட்ட இடத்த அங்கே ஃபில் பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதை கூட ஒரு விமர்சகர்கள் தனியாக போட்டிருக்காரு, இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்க பில்டப்புன்னு.
ம்.
நான் ஒரு வீடு கட்டுறேன், என் வீடு அழகாக இருக்கும்னு நான் நினச்சிட்டு ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கேன், எதிர் வீட்டுக்காரன் உனக்கு என்ன? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து சாரோட இன்ட்ரடக்ஷன் ஆக்ஷன் ஒன்று இருக்கும், அதுக்கே அவ்வளோ பூஸ்ட் பம்பாக இருக்கும்.
ஒரு ஆக்ஷன் சீனோட தான் இன்ட்ரோடக்ஷனு.
இல்லை நீங்கள் நடக்கும். பில்லா படங்கள் பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த படமும் பயங்கர என்ஜாய் பண்ணுவீங்க. இதுவும் காலத்து வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம், அது பில்லா பில்லான்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அடுத்தது Good Bad Ugly Good Bad Ugly ன்னு அடுத்த ஒரு மாஸ் படம் வர வரைக்கும் சொல்லிட்டே இருக்கிற படமாக அமையும்.
ம். ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சம்திங் ரொம்பவே ஸ்பெஷலானவர், underrated hero of many action sequences, stunt choreographer Supreme Sundar sir கூட இருக்கார். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
Okay sir, coming to Vidaamuyarchi. So அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை டீகோட் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட்டு எங்கே நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, பொதுவாக ஒரு காருக்குள்ளே ஒரு ஃபைட்டு அப்படின்னு நம்ம இது வரைக்கும் எப்படி பார்த்துருப்போம்? ஹீரோ காருக்குள்ளே போவார், காரை சுற்றி சுற்றி காட்டுவாங்க, திடீர்னு காரோட டோரை உடச்சிட்டு ஒரு நாலு பேர் பறப்பாங்க, தீம் மியூசிக் ஒரு இப்படி தான் பார்த்துருப்போம். காருக்கு டாப் ஆங்கிளில் ஒரு கேமரா வச்சுட்டு உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு காமிச்சது வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சார். அந்த காருக்குள்ளே நடந்த ஃபைட் பற்றி சொல்லுங்கள் சார்.
அந்த படத்தை சொல்லும் போது பிரேக் டவுன் ஒரு படத்தை தான் எனக்கு காமிச்சார். பிரேக் டவுன் காமிச்சோம், இதுதான் ஆக்ஷன்னு நான் சொன்னேன். சார் இதில் ஆக்ஷனே இல்லையே, கிளைமேக்ஸில் தான் பெரிய ஆக்ஷனே இருக்குது, அது வரைக்கும் ஹீரோ ஸ்ட்ரகிளாகவே இருக்கார், எப்படி சார்னா, இல்லை மாஸ்டர் நம்ம கொஞ்சம் முன்னாடியும் கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கேன், நடுவில் ஆக்ஷன் சாருக்கு வச்சுருக்கேன்னு சொல்லும்போது சார் தான் செலக்ட் பண்ணார் மாஸ்டர். சொன்னேன், சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி பில்டப் இல்லாமல் இருக்குன்னு. அவர் என்ன சொன்னார், மாஸ்டர் நான் அதுக்கு முன்னாடி படங்கள் கொடுத்துருக்கேன் அந்த மாதிரி, ஸோ எஸ் யூனவ் சார் படம் பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி படங்கள் நான் கொடுத்துருக்கேன், என்னோடய ஆடியன்ஸ் அது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் வேணாம், பில்டப்பே இல்லாமல் எனக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து கொடுங்க. அதாவது ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு தான் மனைவி காணோன்னு தேடும் போது அவங்க வந்து இறக்கலை, இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடுறாரு. அந்த தேடுதலில் தான் எந்த டெக்னிக்கல் எனக்கு தெரியாது, சாதாரண ஒரு மனுஷன் என்ன ஃபைட் பண்ணணும் அதை வச்சு ஒரு ஆக்ஷன் கோரியோகிராஃப் பண்ணுங்க மாஸ்டர்னு சொல்லும்போது நான் வந்து ஏதாவது ஒரு புதுசாக அஜித் சாருக்கு ஃபஸ்ட்டு படம் நான் துணிவு பண்ணும்போது அந்த த்ரீ சிக்ஸ்டி பண்ணேன் நான். ஸோ ஏதாவது ஒரு புதுசாக அந்த பண்ணால் தான் அந்த ஆக்ஷன் பேசப்படும். இல்லை நார்மல் நார்மல் நார்மலாக ஒரு ஆடியன்ஸுக்கு ஏதாவது அவருடைய ரசிகர் நானும் ஒரு எனக்கு தெரியும் இல்லையா.
ம்.
ஸோ அவரோட ரசிகரை பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் உட்காந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கும் அந்த பூஸ் பம்ப் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணுமே அப்படின்னு அந்த ஆக்ஷனில் ஏதோ ஒரு ஃபஸ்ட் டைம் ஏதாவது பண்ணணும்னு சொல்லும்போது ஆர்ட் டைரக்டர் மிலான் சார்ட்ட நான் பேசினேன். சார் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ஹம்மர் தான் நான் தான் தேர்ந்தெடுத்தேன் அந்த ஹம்மரை.
ம்.
ஏன்னா என்ன கார் வேணும்னு சொல்லும்போது லக்ஸஸ் ஹீரோ ஓட்டுறாருன்னா அதுக்கு அப்படியே ரெகுடாக ஒரு கார் வேணும்னு சொல்லும்போது அங்கே போய் அஜர்பைஜானில் நான் பார்க்கும்போது ரிங்கி போகும்போதே நான் ஹம்மர் தான் வேணும்னு செலக்ட் பண்ணி ரெண்டு காரை நிற்க வச்சுக்கும்போது அப்போ கதையாகவே நல்லா இருக்குமா சார். ஒரு ஹீரோ வில்லன், லக்ஸஸ் ஹீரோ இந்த வில்லன் பார்க்கும் போதே ரெண்டு அழகாக இருக்குன்னு கார்லேயே தீம் சொன்னேன்.
ஓ! கார்லயே தீம் சொல்லியிருந்தீங்க. ம்.
அது டேரக்டருக்கு பிடிச்சி போனோன்னு ப்ரொடக்ஷனுக்கு தான் பிடிக்கல. ஏன்னா அம்மர் ஏங்க அம்மர் கேட்குறீங்க, ஒன் ப்ளஸ் டூ கேட்குறீங்க, என்னங்க?
ம்.
ஆமாம் சார் ஹீரோ ஓட்டுறது ஒன்று, அந்த இடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு அம்மர் வேணும்னு சொன்னேன். ஒன் ப்ளஸ் டூ கேட்டேன். அப்புறம் நானும் மிலனும் ஒரு ஐடியா பேசணும். சார் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஒரு காரில் ஒரு ஷாட் இருக்குது, இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்க்காத ஒரு ஆக்ஷனாக ஒன்று பண்ண போகிறேன் நான், தள்ளுமால ஒரு ட்ரை பண்ணேன், ஒரு அதை வந்து வேறு மாதிரி இங்கே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஒரு அம்மர் காரை நம்ம டிஸ்மால் பண்ணிவிட்டு அதை வந்து பண்ண முடியுமானா அம்மர் காரை வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலன்னு கேட்கும்போது ரெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க, ரெண்ட்டுக்கு எடுக்காதீங்க சார், ஒரிஜினலாக வாங்குங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ ஒன் ப்ளஸ் ஒன்று போய் மூணாவது ஒரு வண்டி வந்துருச்சு அம்மர்.
ம்.
அப்போ ஹீரோக்கிட்ட ஒரு டிசைன் பண்ணி ஃபைட்டரை வச்சு கோரியோகிராஃப் பண்ணி காட்டணும்னா அஜித் சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷனில் கூப்பிட்டு மாசு மூணாவது அம்மர் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அஜர்பைஜான்லேயே மூணாவது அம்மர் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா இல்லை உண்மையிலே அங்கே வந்து ரொம்ப கம்மி தான் அம்மர் வந்து.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் பார்த்தாங்க எச் டூ தான் அந்த மாடல். அப்புறம் எச் த்ரீ கிடைக்குமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு கண்ட்ரி பக்கத்து நியர்பை ஒரு கண்ட்ரியில் போயிட்டு எச் டூ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த வண்டி மூணாவது வண்டியை எங்களுக்கு ஒன்று கொடுத்தோன்னு மூணாவது வண்டி என்ன கொடுத்து ரிட்டன் கொடுக்க போகிறோமான்னு கேட்டோன்னா இல்லை சார் வண்டியை ரெண்டாக புழக்க போகிறேன்னு. என்னம்மா சொல்கிறீங்கன்னு ஆமாம் சார்னு வண்டியை ரெண்டாக பொழந்துட்டோம். பொழந்து அது ஒரு பெரிய ஒரு இதாகிடுச்சு. எல்லாம் டோரு கீரு டாப்பு எல்லாமே கழட்டிட்டோம். டயர்லேருந்து எல்லாம் ஸ்பீடாமீட்டர்லேருந்து எல்லாம் தனி தனி தனியாக வச்சு அதுக்கு ஒரு டிசைன் பண்ணி அதுக்கு ஒரு ரெடி பண்ணேன். அப்போ மிலன் சார் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தார். அதுக்கப்புறம் மிலன் சார் இறந்துட்டார். அப்புறம் அவங்க உதவியாளர் பெஞ்சாவாக இருக்கட்டும், மரியா மேடம், ரெண்டு பேரும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க அந்த ஃபைட்டுக்கு. அப்புறம் என்னோட ஓம் பிரகாஷ் அவர் வந்து எனக்கு full and full full support. என்ன பண்ணணுமோ நான் என்னென்ன ஒரு ஒரு மொபைல் ஐஃபோனில் வச்சு நான் ஒரு ஷார்ட் எடுத்து கொடுத்துருவேன். ஐ ஐஃபோன் வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம ஷார்ட் எடுக்கலாம். அப்படி ஒரு எல்லா ஷார்ட்டையும் நான் எடுத்து ஒரு கொரியோகிராஃப் பண்ணி நான் வந்து எடிட் பண்ணி கொடுத்துருவேன். அது பார்த்தோன்னா அவர் ரொம்ப இதாச்சு, மாஸ்டர் ஐஃபோனில் எடுக்கிறீங்க, நான் கேமராவில் வச்சு எடுக்கணும், எனக்கு ஒரு டைம் கொடுங்க, இது மாதிரி எடுக்க முடியும், இவ்வளோ கஷ்டமாக இருக்குமே.
ம்.
இல்லை சார் பண்ணலாம், எப்படி எதாவது ட்ரை பண்ணுங்கன்னா எனக்கு ஓம் பிரகாஷ் வந்து ரொம்ப அந்த ஃபைட்டுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அப்புறம் அந்த படத்தோட டேரக்டர் பயங்கர சப்போர்ட், இந்த ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய உழைப்பு தான் நீங்கள் இன்றைக்கி தேட்டரில் கை தட்டுற அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், என்னோடய ஸ்டண்ட் கலைஞரும் சேர்த்து சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷனாக ஒரு புதுசாக ஒன்று பண்ணணும்னு ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு அஜித் சாருக்கு ஒரு புதுசு பண்ணும்போது அந்த படமும் எனக்கு அப்படி ஒரு அமைஞ்சது.
சூப்பர் சார், பயங்கரமா இருந்துச்சு அந்த சீக்வன்ஸ். ஒன் செகண்ட் அதுக்காகவே ஒரு பெரிய congratulations. So Magizh Thirumeni sir action படங்களுக்கு பேர் போனவர். அஜித் சார் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹீரோ நமக்கு தெரியும்.
அவங்கள்ட்டேருந்து ஒரு கதை வருதுன்றப்போ நீங்களும் ஆடியன்ஸ் மாதிரி தான் எதிர்பார்த்துருப்பீங்க. அப்பா பயங்கரமாக அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷனாக இருக்க போதுன்ட்டு பிரேக் டவுன் படம் மாதிரி நீங்களுமே சொன்னீங்க. கடைசியில் தான் கிளைமேக்ஸில் தான் ஃபைட் வரப்போகுதுன்ட்டு. இப்போ உங்களுக்கு ஒன்று இருந்திருக்கும்ல சார், அஜித் சார் படங்களுக்கு ஆக்ஷன் எதிர்பார்த்து வருவாங்க, கிளைமேக்ஸில் தான் ஃபைட் இருக்க போகுது. இப்போ இந்த படம் முழுக்க இல்லாத ஃபைட்டை கொண்டு போய் கிளைமேக்ஸில் வைக்கிறோம் அப்படின்றப்போ அந்த வெயிட்டேஜ் அங்கே கூட்டணும் அப்படின்றப்போ அதுக்காக என்ன பண்ணிக்கிட்டீங்க?
இல்லை, அதுதான் நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வச்சுட்டேன் இல்லையா?
ம்.
படம் முடியறதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி அந்த கார் சீக்வன்ஸ் வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு சீக்வன்ஸாக வந்துடும். அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் அந்த பா அந்த பார்மேன் வீட்டில் போயிட்டு அவரை அந்த வயசான கிழவர் அடிக்கும்போது ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும்.
ம். ம்.
அங்கேருந்து ஆரம்பித்து இந்த மர்டர் நான் வந்து கேரவன் பார்க்கில் ஒரு ஆக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஆரோக்கிட்ட ஒரு ஆக்ஷன் இருக்கும், ரெஜினா ஆரோ. அதுக்கப்புறம் தான் வில்லனை பார்ப்பார். ஸோ இவ்வளோ எலிமெண்ட்டை நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ இது எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. சரி, ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து அவங்கள நுனி சீட்டில் உட்கார வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதே மாதிரி ஹோம் ஒர்க் பண்ணோம்.
ஒரு விருந்து காத்திருக்கு.
எதுலேயுமே சினிமாட்டிக் இருக்கும். அந்த ஆக்ஷன் எல்லாமே பாருங்கள், சினிமாட்டிக்காக எதுவுமே இருக்காது.
ம்.
ஒரு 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 will hero மாதிரி ஒரு ஹீரோயிசம் எதுவுமே இல்லாமல் ஒரு ரெண்டு பேர் நேச்சுரலாக சண்டை போட்டால் எப்படி இருக்கும், அப்படி தான் எல்லா ஆக்ஷனும் நான் கோரியோகிராஃப் பண்ணியிருப்பேன்.
ம்.
அந்த படம்
அந்த பாட்டியோட ஃபைட் சீக்வன்ஸ் சொன்னீங்க சார், தியேட்டரில் பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு.
கிளாப்ஸ்
அந்த கன்னு சுட்டு தருமபுரி படத்தோட அந்த விஜயகாந்த் சார் சீனை வச்சு அதை மீம் போட்டிருந்தாங்க, பார்த்தீங்களா சார்?
கன் ஷூட் பண்ண ரிட்டன் வந்து புல்லட். இல்லை சார், நான் பார்க்கல.
தருமபுரி படத்தோட ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் விஜயகாந்த் சாரை சுடுவாங்க, புல்லட் வந்து நெஞ்சில் போட்டு சிங் அப்படின்னு திரும்ப ரிட்டன் போய் அந்த வில்லனை சுடும்.
இல்லை, அது லாஜிக்காக நான் அது பேசும்போது லாஜிக்காக நாங்கள் நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்தோம்.
ம்.
இப்போ லாஸ்ட்டாக நான் பண்ண ரைஃபிள் கிளப்னு ஒரு படம் பாருங்கள் மலையாளத்தில், அதையும் அந்த ஷார்ட் வச்சுருப்பேன்.
ம். பார்த்தேன் சார்.
அது ஆக்சுவலாக வந்து ஹால் ஒரு உண்மையிலேயே ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்குது.
அது பாசிபிளா சார்?
ஆமாம் ஆமாம், பாசிபிள். அது கரெக்டாக மெட்டலில் பட்டால் அந்த புல்லட் மெட்டல் பட்டணும்.
ம். ம்.
அந்த மெட்டல் வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்க மெட்டலில் இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு மெட்டலோ இல்லை ஓவல் ஓவல் ஷேப்பில் இருக்க ஒரு மெட்டலில் பட்டால் அந்த புல்லட் இமீடியட்டாக ரிட்டர்ன் ஆகும்.
ம்.
ஸோ அதை ரெஃபரன்ஸ் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் அஜித் சார்கிட்ட நான் கேட்டேன். அஜித் சார் எனக்கு ரெஃபரன்ஸ் அவரே எடுத்து கொடுத்தாரு.
ஓ.
மாசு கண்டிப்பாக இருக்குது மாசு. ஏன்னா டேரக்டர் தான் அந்த ஷார்ட் சொன்னார், இப்படி புல்லட் பட்டு வரணும்.
ம்.
சொன்னேன், புல்லட் பட்டு வந்தால் எப்படி சார் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. இல்லை இது மாசு இது இருக்குன்னு சொன்னோம். அஜித் சார்கிட்ட நான் சொன்னேன், சார் அது வந்து லாஜிக் மிஸ்டேக்காக இருக்க மாதிரி இருக்குது, இல்லை மாசு இருக்குது அப்படின்னு சொல்லி அது காட்டினதுக்கப்புறம் அது அதோட ரெஃபரன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சு எல்லாரும் எடுத்தாங்க. எனக்கும் எடுத்தேன், நானும் அஜித் சாரும் எனக்கு காட்டினார் இதுதான். ஸோ அதை வச்சு தான் எடுத்தோம். ஆனால் அது எல்லாரும் தேட்டரில் பயங்கர பாராட்டினாங்க. அந்த ஷாட்டை பார்த்து தான் நான் தள்ளுமாலாலே வச்சேன் நான்.
ம்.
அதுவும் பெரிய கிளாப்ஸ் அங்கே.
ம்.
சார் தள்ளுமாலான்ற பாருங்க, இது நம்ம ரைஃபிள் கிளப்னு ஒரு படம் மலையாளத்தில் இப்போ ஓடிட்டு இருக்கு சக்ஸஸாக.
ம். ம்.
ஸோ அந்த படத்துலையும் அந்த அந்த ஷாட் அதே மாதிரி.
vidaamuyarchi யில் வச்சதுக்கு அப்புறமா தான் அதில் வச்சிங்களா சார்? ம்.
ஆமாம்மா, vidaamuyarchi எடுத்ததுக்கப்புறம் அங்கேயும் அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் பேசும்போது ஒருத்தர் மறைஞ்சு இருந்து வருவார், அவரை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு போது அதே மாதிரி எங்கள் ஒரு அந்த லேம்ப்பு கீழே ஒரு வச்சு லேம்ப் கீழே அந்த டைரக்ஷன் வச்சு அதில் அடித்து அந்த புல்லட் பண்ணணுன்ட்டு அந்த ஒரு ஆக்ஷன் வச்சு அங்கேயும் அதே மாதிரி கிளாப்ஸ் அந்த ஷாட்டுக்கு.
ம். ம். பார்த்தேன் சார். ம். Super sir. Car break down ஆனதுக்கு அப்புறமா அஜித் சார் இறங்கி அந்த காரை தள்ளும்போது அந்த சீட் பெல்ட் எடுத்து போட்டுட்டு தள்ளுவார் சார்.
ம்
நாங்கள் அதெல்லாம் வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தா உண்மையாகவே அந்த மாதிரி பண்ணுவாங்க, கார் தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு.
ம்
இந்த மாதிரி படம் முழுக்க டைட்டில் ஆரம்பித்து கதையில வரைக்கும் நிறைய இன்புட்ஸ் அஜித் சார் கொடுத்துருக்காரு மகிழ் திருமேனி சார் சொன்னார். உங்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்சஸில் சார் ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்தாரா?
இல்லை, ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு அவ்வளோ கொடுக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த புல்லட் சீக்வன்ஸ் கேட்பேன் போயிட்டு சார்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் ரைஃபிள் இதில் இருக்கார் இல்லையா, அப்போ நான் கேட்கும்போது அவர் சொன்னார், ஆமாம் மாஸ்டர் இது சாத்தியம்தான், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, நைன்டி நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, நைன்டி நைன் பர்சன்ட் பாயிண்ட். அதாவது சில நேரத்தில் நடக்கிற ஒரு ஒரு இன்சிடென்ட் இது ஒரு மேஜிக் மாதிரி தான் அது.
ஒரு மேஜிக் அப்படின்னு வச்சுக்கலாம். ம்.
ஆனால் இப்படி இப்படிப்பட்ட ஒரு மெட்டலில் இப்படிப்பட்ட ஒரு ட்ரையாங்கிள் இருக்கிற மாதிரி இடத்துல பண்ணால் தான் அது சொன்னதால தான் அதே மாதிரி அங்கே வச்சுருப்போம். நாங்கள் ஒரு ஒரு சர்க்கிள் மாதிரி வச்சு அதில் ஒரு ரோலர் மாதிரி வச்சு அதில் பண்ணோம். ஸோ அதெல்லாம் சாத்தியம். அந்த மாதிரி விஷயம்லாம் நான் போய் கேட்பேன். அதே மாதிரி கார் விஷயத்தில் ஏதாவதுன்னா சந்தேகம் கேட்பேன். சார் இந்த மாதிரி கார் ட்ரிப்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும் சார், உள்ளே எப்படி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அந்த கை மேலே வைக்கிறது எப்படி இருக்கணுமா சார் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். ஏன்னா நம்ம கார் அப்செட் எடுத்துருக்குறோம், காரில் ஆர்டிஸ்ட் உருண்டது நான் எடுத்ததில்லை, யாரும் பண்ணதும் இல்லை. ஸோ காரு உருண்டதுக்கப்புறம் என்ன உள்ளுக்குள்ளே நடக்கும்ன்றது நான் ஃபை ஸ்டண்ட் கலைஞரன் கேட்கும்போது அவங்க போட்டுப்பாங்க. காரை வந்து போர்டு ஏறுற வரைக்கும் தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டு கையை கா லாக் பண்ணோன்னு கடப்படான்னு உருண்டு வந்து நின்னதுக்கப்புறம் அது ஃபயர் ஆகாமல் இருக்க வரைக்கும், ஃபயர் ஆகும்போது அவங்க கத்த ஆரம்பிப்பாங்க. நாங்கள் போய் எல்லாம் அணைச்சிட்டு பெல்ட் ஆக போனாங்க. இதுதான் எங்களுக்கு பார்த்துக்கோம். அப்புறம் அவங்க அனுபவத்தை நாங்கள் கேட்போம். ஏறிச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்து தலை சுத்தம் கட கடகடன்னு சுத்தம் அப்படின்னு தவிர இந்த சேஃப்டிலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கார் ரேஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கார் ஸ்டேரிங்கை விட்டுட்டு இம்மீடியட்டாக அந்த மாதிரி அப்செட் ஆன மாதிரி இம்மீடியட்டாக விட்டு தலையில் கையை வச்சுப்பாங்க. அந்த பேனட்டில் தலையில் கை வச்சுப்பாங்க, தலை மேலே அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பார். இதெல்லாம் இருக்கும்ட்டு அவர் ஆரம்பம் எல்லா படத்துலையும் ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும். அதே மாதிரி இந்த படத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காரை தள்ளும் போது போட்டுட்டு தள்ளினா இன்னும் ஒரு கிரிப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் ஃபேமிலியோடு போகிறீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் இல்லை, சிங்கிள் மேனாக நீங்கள் ஒரு வண்டியை தள்ளணும்னா இப்படி தள்ளனா easy.
Super sir. Rifle sir வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னு பர்சனல் லைஃப்லேயே பார்த்துருக்கோம். நீங்கள் ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபராக அவர்கிட்ட ஒரு ரைஃபிள் ஹேண்டில் பண்ண கொடுக்கும்போது நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா, அவர் எப்படி யூஸ் பண்ணுவார் அப்படின்னு?
ஆமாம்மா, அவர் பயங்கரம் மேக்சின் மாற்றுறதா இருக்கட்டும், அந்த கன்னை கழட்டி ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாமே ஆராய்வார்.
ம்.
ஒரு கன்று கொடுத்தா அது என்ன மேக்கு, என்ன புல்லட்டு, என்ன ரேஞ்சில் போய் போகும், அந்த புல்லட்டோட ரேஞ்ச் என்ன, என்ன மாதிரி பாடியில் அடித்தா என்ன மாதிரி அந்த வெளியில் வெளியில் வரும், சதைகள் எப்படி பிச்சுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புல்லட்டுக்கும் ஒன்று சொல்லுவார்.
ம். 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 ம்.
அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எங்களுக்கு. அதெல்லாம் கேட்டு நாங்கள் ஓ அடுத்த படத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம்.
மகிழ் திருமேனி சார் நம்ம கொடுத்த இன்டர்வியூல ஒன்று சொல்லியிருந்தாரு, நாங்களுமே அந்த படத்தில் கவனிச்சோம். எந்த இடத்துலையுமே சார் கையால் யாருமே வந்து டெத் ஆக மாட்டாங்க, அது இன்டென்ஷனலாக அப்படி ஆகவே கூடாதுன்னு சார் சொல்லிட்டாருன்னு. இன்டென்ஷனலாக இந்த மாதிரி படத்தில் நீங்கள் வச்ச விஷயங்கள் என்னென்ன சார்?
இல்லை அந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயம் வச்சேன். அப்போ வந்து சாரே சொன்னார், மாஸ்டர் இந்த படத்தில் வந்து நான் வந்து சாதாரண ஆள் தான், யாரையுமே கொல்லக்கூடாது, என்னோட நோக்கம் வந்து என் மனைவியை தேடுறது தான், மனைவி கிடைச்சோன்னா மனைவி கூட வாழ்கிறது தான் என்னோட இது, தான் ஜெயிலுக்கு போயோ அதுக்கான படம் இல்லை இது.
ம். ம். ம்.
ஸோ என்னோட நோக்கம் ஃபுல்லாக என் மனைவி தான்.
ம்.
அதனால் யாரையுமே நான் துன்புறுத்தக்கூடாது, என்ன துன்புறுத்தினா கூட நான் அவங்கள ரிவெஞ்ச் எடுத்தோ எதுவும் பண்ணக்கூடாது, அவங்க எடுத்துகிட்டு வர பொருளை அவங்கள அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த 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 விஷயம் சொன்னார்.
ம்.
நான் என்ன பண்ணேன், நான் கோரியோகிராஃபர் பண்ணும்போது ஓகே, அப்போ அவங்க ஒரு எந்த பொருளுமே எடுக்காமல் யாரையுமே பண்ணக்கூடாது எப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அவங்க எடுத்துகிட்டு வர பொருளை அவங்களே அடித்தா என்ன சார்னு நான் அப்போது ஓகே தான் மாஸ்டர், அதுலேயும் பெருசாக மர்டர் ஆகாமல் வேறு மாதிரி பார்த்துங்கன்னா அந்த படத்தில் எல்லாமே பார்த்துருப்பீங்க, யார் யார் என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு வராங்க அந்த பொருளே அவர் ஹீரோ வாங்கி அவங்களே அந்த இதில் பழி அடிப்பார்.
கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான்ற மாதிரி. ம். ம்.
ஸோ இதுதான் நான் என்னோட கோரியோகிராஃபாக பண்ணேன். அது ரொம்ப பிடிச்சி போச்சு அஜித் சாருக்கு.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க வந்து சார்கிட்ட சொல்லி அப்புறம் கன்வின்ஸ் பண்ணீங்க?
நிறைய விஷயம் இருந்துச்சு சார். சில விஷயங்கள் சார் வேணாம் டூப் போட்டு போனவர், இல்லை இல்லை மேலேருந்து உருண்டு வந்ததெல்லாம் அவரே பண்ணுவார். ரொம்ப அடம் பிடிப்பார் எல்லாத்துலேயும். காருனா சும்மாவே வேணாம், பைக்கு காருனாலே அவருக்கு சொல்ல வேணாம்.
அதுலேயும் அடம் பிடிப்பார். அவர் ஒரே ஒரு விஷயந்தான் இந்த படத்தில் அவர் பண்ணலை, இந்த கார் தலைகீழ சைடில் போகும் இல்லையா, ஏன்னா அவர் வந்து சைடில் உட்காந்து காரில் ஒர்க் பண்ண வெறும் அவரோட காலில் தான் ஸ்டேரிங்கை ஆப்ரேட் பண்ணுவார். அதுக்கு ஷார்ட் எடுக்கும்போது அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு, மாஸ்டர் நான் செய்ய வேண்டியது நீ சார், நீங்கள் தான் சார் காரே ஓட்டுறீங்க, ஆனால் அந்த டிரைவர் சீட்டில் வேற ஒருத்தர் உட்காரணும், அது எப்படி சார்? அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு துபாயில் ஒரு ஷோ நடக்கும், இந்த கார்லாம் தூக்கி ட்ரிப் பண்ணி ஓட்டுற ஷோ நடக்கும்.
ம். ம்.
அங்கேருந்து டிரைவர்ஸை வர வச்சு புதுசாக பண்ணணும்னு வந்துக்கும்போது அதுக்கும் அதே மாதிரி தான் பண்ணேன்.
ம்.
வந்து பண்ண சொல்லும்போது அவங்க வந்து அங்கே இருக்க இசுன்னு ஒரு காரில் தான் பண்ணுவாங்க அந்த ஷோ.
ம்.
இது நான் அம்மர் கொடுத்தோன்னே இது ஃபோர் டன் வெயிட், அது ஃபோர் டன் வெயிட்னா அவங்க டூ டென் வெயிட்டில் தான் பண்ணுவாங்க பேலன்ஸ்.
ம்.
இது ஃபோர் டென் வெயிட்ன்றதால உள்ளே இருக்க எல்லா மெக்கானிசம், அதான் சொன்னேன் மூணாயிரம் ஒரு அம்மர் வாங்கினேன் பாருங்க, அது பிரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இந்த ஷார்ட் தான் எடுத்தேன்.
ம். ம்.
ஸோ உள்ளே இருக்க எல்லா ஸ்பேரிங் கம்மி பண்ணி, இன்ஜினில் இருக்கிற எல்லா இரு எக்ஸ்ட்ரா வெயிட் எல்லாம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி அப்பயும் கம்மி பண்ண வர ஒரு ஆயிரம் கிலோ தான் கம்மியாச்சு. ஒரு மூவாயிரம் டன் வெயிட்டில் தான் அந்த டிரைவர் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணி ஒரு ரெண்டு நாள் அது பயிற்சி எடுத்தார். அதுக்கப்புறம் தான் அவர் பண்ணார். அப்போது உடனே அவர் பார்த்துட்டு, ஏன்னா பைக் ஓட்டினா ஓட்டுருவார், கார் ஓட்டினா ஓட்டுருவார், இந்த ஷாட் அவருக்கு சைடில் தான் உட்காரு, ஓட்டக்கூடாது. அப்போ இறங்கி வந்து என்னை பார்த்து ஒரு லுக்கு பார்த்துட்டு அந்த டிரைவருக்கு, மாஸ்டர் அடுத்தது நான் இந்த இந்த படத்து அடுத்த படத்துக்கு இந்த மாதிரி நான் ஓட்டுவேன் சார், இது நான் துபாய் போகிறேன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்பர் வாங்கி அந்த ஷோவில் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது என்ன அது திடீர்னு எடுத்துருந்து என்கிட்ட ஓட்டினாலும் ஓட்டி காட்டலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே. ஸோ நிகில் சாரா இருக்கட்டும், அந்த ஆர்வ சாரா இருக்கட்டும், மகிழ் திருமேனி சாரா இருக்கட்டும், எல்லார்கிட்டயுமே பேசும்போது அவங்க மேஜரா சொன்னது அசர்பைஜான். அங்க ஷூட் பண்ணது தான். பயங்கரமா குளிரும். நாங்களாவது ஷாட் முடிச்சுட்டு போய் உட்காந்துருவோம். டெக்னிக்கல் டீம்லாம் மொத்தமா வெளில நின்னுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. நீங்க அங்க வெளில நின்னுட்டு கொரியோகிராஃப் பண்ணி அங்க இருந்தவங்கள வேலை வாங்குனது, அப்புறம் சார் மாதிரியான ஆட்கள வந்து அதை கொரியோ பண்ணது, அந்த அனுபவம் எப்படி சார் இருந்துச்சு?
சம்மரில் தான் போனோம் நாங்கள்.
ம்.
சம்மரில் போனால் இங்கே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த ஷூட் முடிக்கிறோம். அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து செட்டுக்குள்ளே பண்ணுறோம் தான் பிளானிங்கோடு தான் அங்கே போனோம்.
ம்.
நாங்கள் போகும்போது அப்படியே வெதர் வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிடுச்சு. vidaamuyarchi நாங்கள் என்றைக்கு பண்ணோம், அது எங்களை எங்களை வந்து சோதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டேரக்டர் அங்கே தங்க ஆரம்பித்தோம், எல்லாம் தங்க ஆரம்பித்தோம். மழை ஃபஸ்ட்டு மழை வந்துச்சு. நாங்கள் எடுத்த ட்ரை ரோடு எல்லாமே சேறு சகதி ஆகிடுச்சு. அது அந்த அந்த ஒரு ஒரு ட்ரையாக இருக்கிற ஒரு டெசர்ட் மாதிரி இருக்கிற ஒரு இடம் தான் எங்களுக்கு வேணும், அந்த செச்சே பண்ணோம். அப்புறம் மழை வந்துச்சு. மழை வந்து முடிச்சு ஒரு இந்தியாவுக்கு திருப்பி ரிட்டன் வந்து தொடர் மழையாக இருக்குது, இந்தியாவுக்கு வாங்கன்ட்டாங்க. இந்தியாவுக்கு வந்துட்டோம். திருப்பி ரிட்டன் போய் திருப்பி ஷூட் பண்ணுறோம். காற்று பாகுன்றதே ஒரு காற்றுன்னு தான் அந்த ஒரு மொழி.
ம்.
ஸோ அந்த காற்று வந்து சாதாரண காற்று இல்லை, ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் காற்று அடிக்கும், ஆளை தள்ளும், நிற்க முடியாது.
ஆளே தள்ளும். ம்.
கேமராலாம் ஆடும், தர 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 ஜூம் போட்டு ஒர்க் பண்ண முடியாது.
ம்.
ஜிம்மி ஜிப்பில் ஆடும், ஜிம்மி ஜிப்பு லாக் பண்ண முடியாது. ஒரு ஒரு கேமரா வச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாக கேமராவுக்கு சேஃப்டி கொடுப்போம்.
ம். ம்.
இல்லை எல்லாம் போட்டு பா மாதிரி செஞ்சுட்டு பா உள்ள கேமரா வைப்போம்.
ம்.
வச்சா தான் ஆடாமல் இருக்கும். கொஞ்சம் ரோட்டில் ஓப்பனாக வச்சா எல்லா லென்ஸ்லேருந்து டோட்டலாக ஆடும், ஷேக் பண்ணும். இப்போலாம் கஷ்டப்பட்டு அந்த ஷெடியூல் பிரேக் ஆகும். திருப்பி ஒரு ஷெடியூல் வரும். வந்தால் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வராத ஒரு பனி புயல் அது வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னோ. ஒரு ஒரு வாட்டியும் எங்களை கெடுத்து கெடுத்து அந்த லாங் பேக் அந்த படத்தை வந்து நாங்கள் எடுக்க வேண்டிய டூரேஷன் வேறு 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 காலகட்டத்துக்கு போயிடுச்சு. அப்போ கடைசியாக அந்த பனி எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து வேறு வழி இல்லை, எடுத்துகிட்டு போகணும் போகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரோடு கா ஷார்ட் இல்லை ஷார்ட்டெல்லாம் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கார் ஃபைட்டெல்லாம் இன்டீரியர் எல்லாம் செட்டெல்லாம் அங்கே ஸ்னோ போயிட்டு இருக்கும்போது செட்டுக்குள்ளே ஃபைட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அவ்வளோ குளிரும், செட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக பனி ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், செட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக மூடிடும்.
ம்.
காலைல டோரெல்லாம் உடச்சிட்டு தான் அந்த பனியெல்லாம் எடுத்துகிட்டு தான் உள்ள கார்லாம் போகும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டோம். புது அனுபவமாக இருந்தது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பட் இந்த படத்துக்கான க கதையில் வந்து ஒரு நாள் கதையை வந்து இது எங்களை பல நாள் ஆக்கி விட்டுருச்சு, ரொம்ப கஷ்டம் கொடுத்துருச்சு.
<laughs>
ஆனால் அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டோமோ இன்றைக்கி இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு லேடிஸ் ஆடியன்ஸ் எல்லாமே ரொம்ப அந்த ஆக்ஷனாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ அந்த ஒரு சந்தோஷமே அந்த வழியெல்லாம் மறந்துருச்சு எங்களுக்கு.
அசர்பைஜான் ஆட்கள வேல வாங்குனது எப்படி சார் இருந்துச்சு? அவங்களுக்கு தமிழும் தெரியாது. எப்படி கேட்டு வேல வாங்குனீங்க அவங்கள்ட்ட?
அவங்களுக்கு ஒரு இந்தியன் மூவி மேலே ரொம்ப ஒரு பற்று, நிறைய ஹிந்தி படங்கள் தான் அதிகமாக பார்த்துருக்காங்க அவங்க.
ம். ம்.
ஸோ இந்தியன் லாங்குவேஜ் வந்து தமிழ் படம் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்ல ஒரு நல்ல ஒரு மனிதர்கள், கதைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஆட்கள் அங்கே எங்களுக்கு கிடைச்சாங்க. எல்லாம் ட்ராமா ஆர்டிஸ்ட் அங்கே ஃபுல்லாகவே எல்லாம் அருமையாக பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
நல்ல மக்கள் அங்கே இருக்க பயங்கர கோஆப்ரேட் பண்ணுவாங்க, எந்த ஒரு இதுவும் கிடையாது, டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. நிறைய ஏன்னா டெக்னிக்கலாக அவங்க புதுசாக அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் கூட மக்களாக நல்ல ஒரு மக்களாக அவங்க என்ன சொல்கிறோமோ அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி தான் அந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டரும் பார்த்துருவீங்க, அவ்வளோ ரியாலிட்டியாக இருப்பாங்க எல்லாருமே.
ம்.
ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான கேரக்டர் எல்லாமே.
நிக்கில்ல ஆரம்பிச்சு ஆரவ் வரைக்கும் அஜித் சார் பத்தி நெறைய சொன்னாங்க. அதுல முக்கியமா வந்து ஷூட்டிங் இல்லாத டைம்ல சார் வந்து லைட்மேன்ல ஆரம்பிச்சு எல்லார்கிட்டயுமே பேசுவாரு. அப்ப பேசுற அஜித் சார நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. நாங்க மட்டும் தான் பார்த்திருக்கோம்னு. உங்கள்ட்ட ஷூட்டிங் அல்லாத டைம்ல பேசின விஷயங்கள ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நிறைய பேசுவார், நிறைய பேசுவார், நிறைய நாங்கள் நிறைய ஃபேமிலியை பற்றி நிறைய விசாரிப்பார். அப்புறம் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுவார். இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், சேஃப்டி இப்படி பண்ணணும், அடுத்தடுத்த நீங்கள் படங்கள் பண்ணுவீங்க, அடுத்தடுத்த நடிகர்கள் பண்ணும்போது இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், சினிமா வந்து ஒரே மாதிரி போகக்கூடாது. நிறைய விஷயங்கள் நாங்கள் கலந்துரையாடல் பண்ணுவோம். நான் சில நேரத்தில் லஞ்சுக்கு கூப்பிடுவார், போய் சாப்பிடுவோம், அவர் கூட சாப்பிடுவோம்.
ம்.
அது மாதிரி நடிகர்கள்லாம் வந்து பாகுபாடு பார்க்க மாட்டார். சின்ன நடிகர் பெரிய நடிகர் பாடுபாடு எல்லாரு கூடயும் உட்காந்து பேசுவார், எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுவார். அவருக்கு அந்த ஸ்பாட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நடிகர் மாதிரியே இருக்க மாட்டார். அங்கே காலையில் வந்து வந்து இறங்குனாருன்னா அங்கே ஒரு இரநூத்தம்பது பேர்னா இரநூத்தம்பது பேருக்கும் கை கொடுப்பார்.
ம். இருநூத்தம்பது பேருக்கு.
இரநூத்தம்பது பேரும் ஸ்பாட்டில் தான் எல்லாருக்கும் hi hi good morning good morning கை கொடுத்துட்டு வருவார்.
ம்.
சில நேரத்தில் எல்லாருக்கும் ஐயோ அஜித் சார் வராரா அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
ம்.
ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையாக இருப்பாங்க. அஜித் சார் வரா எல்லாம் லைனில் வந்து நிற்கணும் அட்டென்ஷனில். ஏன்னா பாவம் எங்கே இருந்தாலும் தேடி வருவார்.
ம்.
தேடி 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 கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் மேக்கப் உட்காந்து திருப்பி வருவார். அவ்வளோ ஒரு எல்லார் மேலேயும் ஒரு பற்று. மார்னிங் வந்து ஏன்னா அவர் வந்து டெக்னீஷியன் எல்லாரையும் மதிப்பார்.
ம்.
எல்லாரும் எனக்காக வேலை செய்கிற ஒரு குரூ தானே, எனக்காக தானே எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு கொடுக்க ஒரு மரியாதை நான் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி கொடுப்பாரு.
ம். ம்.
எனக்காக இருக்கட்டும், என்னோட ஸ்டென் கலைஞருக்காக இருக்கட்டும், அவங்க கூட தான் ஜாலியாக இருக்கும்.
ம்.
எனக்கிட்ட பேசுகிறத விட என்னோட அசிஸ்டன்ஸ் கூட தான் அதிகமாக பேசுவார். பாலாஜி, ராமுலாம் இருந்தான் அப்போ எல்லாம் எல்லாம் அவன் ஃபைட்டர்ஸ் கூட தான் அவ்வளோ ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருப்பார். என்கிட்ட நான் வந்து அவ்வளோ சார்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவேன்.
ம்.
எல்லார்ட்டையும் அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு ஷார்ட் வந்து வேலை உண்டு இருப்பேன். பட் அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசினாருன்னா ரொம்ப பேசுவேன். சில நேரத்தில் நான் கூட ஜாலியாக உட்காந்து பேசுவேன்.
ஆக்ஷன் சீக்வன்சஸ் எலிவேட் ஆகுறதே மியூசிக்கில் தான் சார். இந்த படத்தில் அந்த பத்திக்கிச்சு பாட்டுக்கும் நீங்கள் பண்ண அந்த கொரியோகிராஃபிக்கும் பயங்கரமாக இருந்துச்சு. உங்களுக்கு மியூசிக்கோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? அனிருத் என்ன மேஜிக் பண்ணியிருந்தார்?
ஆ அனிருத் சார் வந்து உண்மையிலே எனக்கு அவர் அவர் படங்கள் எனக்கு ரொம்ப, அவரோட மியூசிக் ரொம்ப ரசிப்பேன். நான் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி என் ராசாவின் மனசில் நாங்கள் இளையராஜா சார் படம், இளையராஜா மியூசிக்கில் என் ராசாவின் மனசில் ராம்ப மாஸ்டர் இருக்கும்போது ஒரு ஆக்ஷன் இருக்கும். அது வந்து சவுண்ட் இல்லாமல் ஒரு ஆக்ஷனை பா பார்த்தோம், சவுண்டோட ஒரு ஆக்ஷன் பார்த்தோம். அப்போ மியூசிக் ஒரு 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 மேஜிக் பண்ணுன்றது இளையராஜா சார்கிட்ட அப்போ கற்றுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அது நிறைய படங்கள் வந்திருக்கு.
ம்.
பட் என் படத்தில் வந்து நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஆக்ஷனை இன்னொரு லெவலுக்கு தூக்கி விட்டது அனிருத். வந்து எனக்கே பார்க்கும்போது பா நம்ம அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம பண்ணதோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தூக்கி விட்டுருச்சுல அந்த ஆக்ஷனை அப்படின்னு நானே தேட்டரில் இருந்து எல்லாம் கை தட்டும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு.
Super sir. So நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க, ஒரு டேரக்டர் நமக்கு என்ன மாதிரியான காட்சி அமைப்பு கொடுக்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொரியோ பண்ண முடியும்னு. ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட பனியில் புயலில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லும் போதே தெரியுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவாக விமர்சனங்கள் வர்றது, அந்த நாள் எப்படி சார் இருக்கும்?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு அதாவது நெகட்டிவ் ரிவ்யூஸ்ன்னு பார்க்கறது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ரொம்ப மனசு கஷ்டம் ரொம்ப படுவேன் நான்.
ம்.
அதாவது ஏன் யாரும் கேட்க மாட்றாங்க? ஒரு நடிகரை திட்டினா இன்னொரு நடி இன்னொரு ரசிகர் சந்தோஷப்படுறீங்க, இன்னொரு நடிகரை திட்டினா இன்னொரு நடிகருடைய ரசிகர்கள் சந்தோஷப்படுறீங்க. இதை முதல்ல ஒழிக்கணும். நீங்கள் இந்த ரிவ்யூ பார்க்குறதே தயவுசெய்து இந்த ரசிகர்கள் அந்த நேரத்தில் சொல்கிறது என்னென்னா, எந்த ரசிகராக இருந்தாலும் சரி, இந்த ரிவ்யூ பார்க்குறதே நிறுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கம்மியாகிடும். நீங்கள் பார்க்குறதால போட்டி போட்டு பார்க்குறதால தான் அவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்.
ஊர் ரெண்டு போட்டால் கூத்தாடி கொண்டாட்டம்னுவாங்க, அந்த ஒரு கதை ஒன்று இருக்கும், பழமொழி ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டதால தான் அவங்க ஜாலியாக சந்தோஷமாக இவரை பற்றி எங்கே அவரை பற்றி எங்கேன்னு பேசுகிறாங்க. நீங்கள் பார்க்காதீங்க, ஒரு வாரம் வரைக்கும் பார்க்காதீங்க, ரிவ்யூவே பார்க்காதீங்க. உங்களுடைய தலைவர் படத்தை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். தப்போ ரைட்டோ, என் தலைவர் நடிச்சான்ல அப்படின்னு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
ம்.
அதுதான் என்னோட இது. நீங்கள் பார்க்குறதால தானே இந்த மாதிரி ஒரு சொல் ஏதோ ஒரு சொ சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் வளர்றாங்க. நீங்கள் பார்க்காதீங்க, பார்த்ததானே இந்த ரிவ்யூ அவங்களுக்கு காசு போய் சேருது.
ம்.
நீங்கள் பார்த்துட்டு கொண்டாடுறீங்க, அவங்க பார்த்து கொண்டாடுறாங்க. அப்போ அவங்கள திட்டமும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, உங்களை திட்டமும் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எதுக்கு எல்லாமே நீங்கள் பார்க்காம இருங்க. எல்லாருமே ரிவ்யூ பார்க்காம ஒரு வாரம் படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு சந்தோ ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. அடுத்தது Good Bad Ugly ஃபைனலாக. நீங்கள் vidaamuyarchiயில் ஒன்று சொன்னீங்க, படம் கேட்டோடனே எனக்கே ஒரு மாதிரி என்ன லாஸ்ட்டில் தானா அப்படின்ட்டு. Good Bad Ugly போஸ்ட்லாம் போஸ்டர்லாம் பார்க்கும்போதே தெரியுது release date மாமே அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒரு வைப்பில் இருக்க போகுதுன்ட்டு. ஸோ படம் ஃபுல்லாகவே ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும் அப்படின்றது ஓரளவு எங்களால் கெஸ் பண்ண முடியுது. vidaamuyarchiயில் ஃபேன்ஸ் வந்து ஒரு சில விஷயங்களை டிசப்பாயிண்ட் ஆயிருப்பாங்கல்ல, Good Bad Uglyயில் அதை எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அதான் போன ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன் நான், எல்லோரும் ஆக்ஸ் ஆல்ஸ் விக்ஸ் எடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இங்கே விட்ட இடத்த அங்கே ஃபில் பண்ண போகிறோம் பத்து மடங்கு அப்படிலாம் சொன்னேன்.
ம். ம்.
இது என்னோட சந்தோஷத்துக்கு ரசிகர்கள் இன்னும் பூஸ்ட் பம்ப் கண்டிப்பாக அந்த படம் கிடைக்குன்றதுக்காக சொன்னேன்.
ம்.
அதை கூட ஒரு விமர்சகர்கள் தனியாக போட்டிருக்காரு.
இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்க பில்டப்புன்னு. அவங்களுக்கு இன்னமும் பிடிக்கல, வரப்போகிற படத்துக்கு இப்பயே ரெடி ஆகுறாங்க. நான் ஆல்ஸு விக்ஸு சொன்னேன், அவங்க அடுத்து சொல்லுவாங்க அமிர்தாஞ்சன் எடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க சேர்த்து.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தலைவலின்னு இப்பயே ஃபிக்ஸ் ஆகிடுவாங்க.
ம்.
அதாவது நீங்கள் பேசணும்னு நினச்சிட்டா எப்படி வேணால் பேசலாம்.
ம்.
படமே ரிலீஸ் ஆகலை, நான் ஒரு வீடு கட்டுறேன், என் வீடு அழகாக இருக்கும்னு நான் நினச்சிட்டு ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கேன். எதிர் வீட்டுக்காரன் உனக்கு என்ன, நான் கட்டினேன் என் வீடு கட்டுறது என் இது என் வீடு எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நான் வந்து அழகாக கட்டுறேன், எனக்கு எல்லார்ட்டையும் போய் சொல்லுவேன் என் வீடு அப்படி அப்படி நான் புகழ்ந்து தான் பேசுவேன். எதிர் வீட்டில் இருக்கிற நீ உட்காரு, சும்மா உட்காரு, உனக்கு பிடிக்கல கதவு மூட்டு உட்காரு, நீ இப்பயே ஆரம்பிச்சுக்கிட்ட விக்ஸு ஆள் சேர்த்துருவாங்க அப்படின்ட்டு, அப்புறம் நீ அடுத்தது நீ சொல்ல போகிற அமிர்தாஞ்சன் எடுத்துருவாங்கன்னு சொல்ல மறந்துட்டார் Supreme Sundar சொல்லுவேன். இதுதான் உன்னோட, உனக்கு திட்டணும்னு ஃபிக்ஸ் ஆகிட்ட, நீ அந்த படத்தை விமர்சனம் பண்ண இப்பயே ஃபிக்ஸ் ஆகிட்டீங்க.
ம். ம்.
அதனால் உங்களை உங்களுக்கு சொல்ல அந்த இதை நான் நான் சொன்னது என்னோட அஜித் சார் ரசிகர்களுக்கு சொன்னேன்.
ம்.
நீங்கள் த ஆமாம், நீங்கள் வந்து த இது இந்த படம் வந்து கம்மியாயிடுச்சே, விசில் பூஸ் பம் விசில் அடிக்கிறதுக்கு படம் நல்லா கம்மியாகல, படம் பயங்கர ரீச் ஆகிடுச்சு.
உங்களுடைய ரசிகர்களுக்கும். ம். ம்.
நீங்கள் கொண்டாடுற படமாக இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அந்த படம் வந்து Good Bad Ugly உங்களை திருப்திப்படுத்தும், பத்து மடங்கு திருப்திப்படுத்தும், தொண்டை வலிக்கும், விக்ஸ் ஆல்ஸ் எடுத்துருவாங்க, என்ஜாய் பண்ணுங்க கத்தி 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 அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அதுக்கு தான் அப்படி சொன்னேனே தவிர உண்மையிலே அந்த படம் உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து சாரோட இன்ட்ரடக்ஷன் ஆக்ஷன் ஒன்று இருக்கும், அதுக்கே அவ்வளோ பூஸ்ட் பம்பாக இருக்கும்.
ஒரு ஆக்ஷன் சீனோட தான் இன்ட்ரோடக்ஷனே.
இல்லை நீங்கள் நடக்கும் ஒரு ஆக்ஷன் வந்து ஒரு ஒரு அவர் ஒரு ரிவீல் ஒன்று பண்ணுவோம், ஒரு ஒரு அஜித் சார் ஒரு ரிவீல் பண்ணுவோம், அந்த ரிவீல் ஷாட்டே நீங்கள் வந்து பிரமிப்பாக இருக்கும்.
ஆ. ம்.
அதே தேட்டரில் வந்து பயங்கர கொண்டாடுவீங்க.
சரி ஓகே சார். vidaamuyarchi படம் சார் பண்ணணும்னு நினச்சி பண்ண படம். Good Bad Ugly ஃபேன்ஸ்க்காக பண்ணுற படம்ன்றப்போ அதில் சார் நடிக்கும்போது சாரோடைய விஷயங்கள் எப்படி இருக்கும்
அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இதில் என்ன வேணால் பண்ணுங்க மாஸ்டர்.
அப்படின்ட்டு.
ஆமாம், அதில் நீங்கள் என்னென்ன வருத்தப்பட்டீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுங்கன்னாரு.
ஆ. ஆ. ம்.
அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தை நான் வந்து அவர் ஆக்ஷனில் அதுலேயே நான் அதாவது நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன பசங்களை வச்சு எடுக்கிறது தான் கஷ்டமான ஃபைட்டுன்னு சொன்னீங்க நீங்களும், அதுதான் நானும் சொன்னேன்.
ம். ம். ஆமாம் சார்.
அதே மாதிரி ரியாலிட்டி ஃபைட் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சார் அவர் எடுக்கிற அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே. ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி கீழே விழுந்து எந்திரிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்டைலிஷ் ஃபைட் ஈஸியாக எடுக்கலாம், அடித்தா பிடிங்கிட்டு போய் கீழே விழுறது, கீழே லாங்லேருந்து வரும்போதே காலை தட்டினா டேபிள்லாம் உடஞ்சி கொண்டு மூஞ்சில் அடிக்கிறது, என்ன வேணால் பண்ணலாம்.
ம். ம்.
அதை அது வந்து மாசு.
ம்.
ஆனால் அந்த ஃபைட்டு தான் நீங்கள் வந்து ரொம்ப இது, அதை தான் ரொம்ப கஷ்டமானது தான் நான் பண்ண vidaamuyarchi. Good Bad Ugly எனக்கு ஈஸி, ஆனால் மாஸ். அதுக்காக ஈஸினா அப்படியே ஈஸி இல்லை, அதுலேயும் அவரை நான் வேலை வாங்கினேன், அதுலேயும் புதுசாக ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஒரு படத்துக்கு நான் ஒரு புதுசு பண்ணுவேன், அதுலேயும் ஒரு புது விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு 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 ஆக்ஷன் பிளாக்கு, ஒரு மூணு ஆக்ஷன் பிளாக் வந்து நல்லா பேசப்படுற ஆக்ஷன் பிளாக்காக இருக்கும் சாருக்கு.
ஓகே சார், எதுவும் ரிவீல் பண்ண வேணாம், பண்ணவும் கூடாது. ஆனால் லுக் வைஸ் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு ஷேவ் லுக்கில் வராரு, திடீர்னு தாடியெல்லாம் வச்சுட்டு வராரு. அஜித் சாரோட பல டைமென்ஷன்ஸ் அந்த படத்தில் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். அதான் சொன்னேன், ரசிகருக்கு கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும். பில்லா படங்கள் பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த படமும் பயங்கர என்ஜாய் பண்ணுவீங்க. இதுவும் காலத்து வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அது பில்லா பில்லான்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அடுத்தது Good Bad Ugly Good Bad அக்லின்னு அடுத்த ஒரு மாஸ் படம் வர வரைக்கும் சொல்லிட்டே இருக்கிற படமாக அமையும் அது.
ம். ஓகே சார், ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இப்போ நான் அனிமல் டைரக்டரோட ஸ்பிரிட் பண்ணிகிட்டு இருக்கேன், தெலுங்கில் பண்ண போகிறேன்.
ம். ம்.
இப்போ ராம் சரண் சார் புஜ்ஜி பாபு டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். ச நாகசைத்தன்யா படம் பண்ணிகிட்ருக்கேன். அவர் மூணு படம் பண்ணிகிட்ருக்கிறேன். தெலுங்கில் ஒரு மலையாளத்தில் ஒரு மூணு படம் பண்ணிகிட்ருக்கேன். ஹிந்தியில் விஷால் பரத்ராஜ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டைரக்டர் அவர், அவர் படம் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த மாதிரி தமிழ்லேயும் அடுத்தது கார்த்திக் சார் படம் பண்ணுறேன். எஸ்கே சுதா மேமோட காம்பினேஷனில் எஸ்கே, அதர்வா, ரவி சார், பராசக்தி பண்ணிகிட்ருக்கேன்.
பராசக்தி. ம்.
இன்னும் நிறைய ப்ராஜெக்டில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக ரசிகர்களுக்கான ஒரு ஆக்ஷன் கோரியோகிராஃபாக நான் கண்டிப்பாக இருப்பேன்னு நம்பிக்கையாக பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர் சார். ஒரு பேன் இண்டியன் ஆக்ஷன் டைரக்டராக அடுத்தடுத்து நாங்களும் உங்கள்ட்ட நிறைய படங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த தீம் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்களே, அதை விட்டுறாதீங்க சார். அடுத்தடுத்து நாங்களும் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணுறோம். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
கண்டிப்பாக thank you sir, thank you.
ம்.